வணக்கம். இந்த பதிவில் குபேர பொம்மையை வீட்டில் எந்த திசையில் வைத்தால் அதிர்ஷ்டம் ஏற்படும் என்பதை தெரிந்து கொள்வோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி எங்கள் சேனலை இப்போ தான் நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க, சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. கூடவே அந்த பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போகிற ஃபியூச்சர் வீடியோஸ் உங்களுக்கு எப்பயுமே நோட்டிஃபிகேஷனாக வரும். குபேரன் பொம்மை வீட்டில் எந்த திசையில் வேண்டுமானாலும் வச்சுக்கலாம். புத்த மதத்தை சார்ந்தவர்கள் குபேர பொம்மையை கடவுளாக வணங்கி வராங்க. இந்த பொம்மையின் உண்மை பெயர் சிரிக்கும் புத்தர் ஆவார். குபேர பொம்மையை பார்த்தீங்கன்னா சிலர் அலங்காரத்துக்காகவே வீட்டில் வச்சுருப்பாங்க. சிலர் இதை கடவுளாக வழிபட்டு பூஜை அறையில் வடகிழக்கு திசையில் வச்சு வழிபடுவாங்க. வீட்டில் அதிர்ஷ்டத்தை கொண்டு வரவும் துரதிர்ஷ்டத்தை தவிர்க்கவும் குபேர பொம்மையை வைப்பதாக சொல்லப்படுகிறது. சிரிக்கும் குபேரன் பொம்மையின் மகிழ்ச்சியான தோற்றமானது நமக்குள் இருக்கும் மன அழுத்தத்தை போக்கி சந்தோஷத்தை தரும். குடும்பத்தில் ஏற்படும் தேவையற்ற பிரச்சனைகள் தீரவும் நேர்மறை ஆற்றல் வீட்டில் உருவாகவும் வீட்டில் கிழக்கு திசையில் நீங்கள் சிரிக்கும் குபேர பொம்மையை வைக்க வேண்டும். இவ்வாறு வைப்பதன் மூலமாக குடும்பத்தில் சந்தோஷமும் ஒற்றுமையும் நிலவும். குபேர சிலையை வீட்டில் படுக்கை அறை அல்லது உணவருந்தும் இடத்துல தென்கிழக்கு திசையில் வைத்தா எதிர்பாராத அதிர்ஷ்டம் கிடைக்கும். வேலை செய்யும் இடத்துல மேஜையின் மீது நீங்கள் இந்த குபேர பொம்மையை வச்சிங்க அப்படின்னா தொழில் ரீதியாக நல்ல முன்னேற்றம் கிடைக்கும். சக ஊழியர்களுடன் சண்டை சச்சரவுகள் ஏற்படாது. மாணவர்கள் படிக்கும் மேஜையின் மீது குபேர பொம்மையை வச்சிங்க அப்படின்னா கல்வி திறன் அதிகரிக்கும். சாதாரண ஒரு பொம்மைக்கு இவ்வளவு சக்தி அப்படின்னு நீங்கள் நினைக்கலாம். இதற்கு முழு காரணம் அந்த பொம்மையின் வடிவமைப்பு தான். எப்பொழுதும் சிரித்து கொண்டு இருக்கும் அந்த பொம்மையை நாம் பார்க்கும்போது நமக்கு தெரியாமலே நமக்குள் ஒரு ஆனந்தம் வரும். இதனால் மன அழுத்தம் குறையும். இதுவே அந்த பொம்மையின் அற்புத சக்தியாகும். இது போன்ற தகவலை பெற எங்கள் சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.